திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்த தத்தன தானா தானன தனத்த தத்தன தானா தானன தனத்த தத்தன தானா தானன தன தான. கருத்தி தப்படு காமா லீலைகள் விதத்தை நத்திய வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலம் கரைத்துரைத்திடு மோகா மோகிகள் அலிக்குலப்பதி கார்போலோதிகள் கடைக்க நிற்சுழலாயே பாழ்படு வினையேனை உரைத்த புத்திகள் கேளா நீசனை யவத்த மெத்திய ஆசா பாசனை உலத்தில் மெய்ப்பொருளோரா மூடனை அருளாகி உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. செருக்கி வெட்டிய தீயோ ராமெனு மதத்த துட்டர்கள் மாசூராதிய சினத்தர் பட்டிட வேவேலேவிய முருகோனே சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாயோதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா வரைத்த வர்க்கரர் சூலா பாணியர் அதிக்குணத்தரர் தீரா தீரர்த்த மனத்தியற்படு ஞானா தேசிக வடிவேலா வருக்கையிற்கனி சாராய் மேலிடு தழைத்த செய்தலையூடே பாய்தரு மருத்துவக்குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.